Welcome to Cinemailer. நம்ம தலா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த விவேகம் படத்தோட டீசர் மே 11ஆம் தேதி மிட் நைட் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன சில மணி நேரங்கள்லேயே பல சாதனைகளை முறியடிக்க ஆரம்பிச்சது நம்ம தலா அஜித்தோட விவேகம் டீசர். ரிலீஸ் ஆன 45 மினிட்ஸ்லேயே 100K likes வாங்கின சவுத் இந்தியாவோட முதல் டீசர் அப்படிங்கிற பெருமை நம்ம தலா அஜித்தோட விவேகம் டீசர் கிடைச்சது. ரிலீஸ் ஆன 12 ஹவர்ஸில் 5 மில்லியன் வியூஸ் கிடைச்சிருக்குன்னு ஆஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக நம்ம சூப்பர் ஸ்டாரோட கபாலி ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணியிருக்கு நம்ம தலா அஜித்தோட விவேகம் டீசர். இந்நிலையில் டீசர் ரிலீஸ் ஆன மூணாவது நாள்லேயே 10 மில்லியன் வியூஸுங்கிற ஒரு பெரிய மைல் ஸ்டோனை தாண்டி இருக்கு விவேகம் டீசர். வெறும் 68 மணி நேரங்களில் 1 கோடி பேரை பார்க்க வச்சிருக்க விவேகம் டீசர் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்குன்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விவேகம் டீசரோட லைஃப் டைம் ரெக்கார்டு எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? உங்கள் பதில கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.